Kandha Promoters நேயர்களுக்கு வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற பூமி துங்காவி ஏரியாவில் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான பூமிங்க. இந்த பூமி மொத்தமாக 2 ஏக்கர் 10 சென்ட் விவசாய நிலங்க. ஒரு சூப்பரான மண் வளத்தோடவே இந்த பூமி வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. நீர்ப்பாசன வசதிக்காக இந்த பூமிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு ஒன்று அமைஞ்சிருக்குதுங்க. 7.5 ஹெச்பியில் ஒரு ஃப்ரீ சர்வீஸும் வாங்கி வச்சுக்கிறாங்க. அது கூடவே 10 மாதம் தண்ணி பாயிற மாதிரி அமராவதி பாசனமே இந்த பூமிக்கு இருக்குதுங்க. தண்ணிக்கு வந்துட்டு எந்த ஒரு பற்றாக்குறையுமே இல்லாத ஒரு சூப்பரான பூமிங்க. ஒரு பசுமையான ஏரியாவில் ஒரு நல்ல அமைப்போடவே இந்த பூமி வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றிலுமே வந்துட்டு ஒரு நல்ல ஒரு பசுமையான அமைப்போடவே இந்த பூமி இருக்குதுங்க. இவ்வளோ வசதியோடு இருக்கிற இந்த பூமிக்கு அவங்க கேட்குற ரேட்டு மொத்தமாக 2 ஏக்கர் 10 சென்ட்டுக்கும் சேர்த்து 82 லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த பூமி உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா எங்களோட நம்பர் கால் பண்ணி பேசிவிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அவங்க கேட்குற இந்த ரேட்டில் இருந்தும் இன்னும் கொஞ்சம் அனுசரித்து வாங்கி தரலாங்க. நன்றி.